ஒழுக்கமே சுதந்திரம் என்று ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. தலைப்பே ஒரு மாதிரியாக இருக்கு. தலைப்பே ஒரு மாதிரியாக இருக்கு. நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் சுதந்திரம்னா அந்நிய ஆட்சியிலிருந்து சுதந்திரம் தான் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? வெள்ளைக்கார ஆட்சியிலிருந்து சுதந்திரம், சாதி கொடுமையிலிருந்து சுதந்திரம், மதுவிலிருந்து விடுதலை, ஆதிக்க சக்தியிலிருந்து விடுதலை, இப்படி தான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஆளுங்க என்னடான்னா புதுசாக போய் ஒழுக்கமே சுதந்திரம்னு சொல்கிறான். இது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாரும் சொல்கிறது ஒழுக்கம் இல்லாமல் இருப்பது தான் சுதந்திரம். ஒழுக்கமாக இருப்பதே சுதந்திரம் இல்லை, தண்ணி போடுறதே சுதந்திரம், எந்த பெண்ணோடும் போவது சுதந்திரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒழுக்கமாக இருக்கிறதா ஏன் சுதந்திரம் என்று சொல்வது என்பதற்கு சொல்வதற்கு ரொம்ப தைரியம் வேணும். அந்த கருத்தை உள்வாங்குவதற்கு கூட நல்ல அறிவு வேண்டும். சமுதாயத்திலே ரெண்டு வகையான கருத்து இருக்கிறது. கட்டுப்பாடற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும், அதுதான் சுதந்திரம் என்று சொல்பவர்கள் ஒரு தரப்பினர். இந்த மதம், சட்டம், ஒழுக்கம், ஆன்மீகம் இதன் பேரெல்லாம் எங்களை கட்டுப்படுத்தாதீர்கள், எங்களை கட்டுப்படுத்தாதீர்கள். சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை, சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை. My body my right, என் உடம்பு என் சுதந்திரம். என் உடம்பை நான் என்ன வேணாலும் செய்வேன்யா, நீ யாரையா வந்து சொல்றதுக்கு? இதை குடிக்காத, அதை குடிக்காத, அப்படி உடுக்காத, இப்படி உடை உடுத்தாத என்று சொல்வதற்கு நீ யார்? அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. ஆக நாங்கள் சுதந்திரமாக இருக்கோம், அது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கே ஒரு தரப்பினர். இன்னொரு தரப்பினரோ சொல்கிறார்கள், இல்லப்பா சுதந்திரம் வேணும் தான் மனுஷனுக்கு, யாரு வேணான்னு சொன்னது? ஆனால் கட்டுப்பாடற்ற சுதந்திரம் என்று ஒன்று கிடையாது.